வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடலாம் அந்த கோலம். கோலம் போட தெரியாதவங்க கூட, பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த கோலத்தை ஈஸியாக போட முடியும். பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஃபினிஷிங் வரைக்கும் பாருங்கள், அப்போ தெரியும். கடை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு தெரியும். உங்களுக்கு இது மாதிரி ஈஸியான கோலங்கள் பார்க்கணும்னா இந்த Illatharasi Kolam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். ஈஸி கலர் கோலம்னு இன்னொரு கலர் கோலம் சேனல் இருக்குது, அதுலேயே கலர் கோலங்கள் வருங்க. அதில் இருக்கிற கோலங்களும் அழகாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது ஒரு சிம்பிள் கோலம், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. வெயிலே வந்துருச்சுங்க. காலையில் ரொம்ப நேரத்துலேயே போட்டால் கொசு தொந்தரவு, அப்புறம் கொஞ்சம் லேட்டான இந்த மாதிரி வெயில் வந்துடுது. பாருங்கள், எப்படி வேறு பிளேஸ் இல்லைங்க எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா. இல்லாட்டி உங்களுக்கு இன்னும் அழகாக போட்டு கொடுக்கலாம். இந்த கோலம் பாருங்கள், ஒரு சிம்பிளான கோலம். இது கலர் கொடுக்கும்போது இன்னும் அழகாக இருக்குங்க. காவி கலர் கொடுத்தாலும் அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலங்க, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam, easy colour Kolam, Suvai six இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் இருக்குதுங்க, அழகழகான கோலங்கள் இருக்குது, பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.